கேலக்சான் பவர் டூல்ஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து eleven K G breaker eleven E மாடலில் ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் பவரில் ALKOPLUS பிராண்டில் நம்ம வந்து பிரேக்கர் ரிவ்யூ பார்க்குறோம். நம்ம லாங் டைமாக ஒரு நல்ல பிரேக்கர் ஒன்று, ரேட்டு நல்ல ரேட்டாக இருக்கணும் கஸ்டமருக்கு, அதே சமயத்தில் வாடகை கொடுக்குறவங்களுக்கு கூட பயன்படுற மாதிரி ஹெவி டைப்பாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் பவரில் ஹெவி டைப் பிரேக்கர் நமக்கு இந்த ரேட்டுக்கு வர்றதே பெரிய விஷயம். அந்த பிரேக்கர் வந்து நமக்கு இப்போ ALKOPLUS பிராண்டில் வந்திருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி பவுச்சில் கார்பன் செட்டு ஒரு செட்டு ஃப்யூச்சரில் மெயின்டெனன்ஸ்க்காக லெவன் இ கார்பன் ஒரு செட்டு நமக்கு வந்து இந்த பவுச்சில் வந்துடுது. அதுக்கப்புறமா ஃப்யூச்சரில் நீங்கள் ஓரிங்க்கு க்ரீஸ் போடுற பார்த்தீங்கன்னா லெவன் இக்கு ஒரு ஸ்பெஷல் க்ரீஸ் இருக்கும். அந்த க்ரீஸ் ஒரு டியூப் ஒன்று இது கூட ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி மெயின்டெனன்ஸ்க்கு க்ரீஸ் கேப் கலட்டுறதுக்கு இந்த அலன் கீ வந்து ஒன்று மெஷின் கூடவே ஃப்ரீயாக வந்துடுது. அது எல்லா மிஷின்லேயும் வர மாதிரி ரெண்டு பிட்டு பாயிண்டர் ஒன்று ஃப்ளாட் ஒன்று அதுவும் இந்த மிஷின் கூடவே நமக்கு ஃப்ரீயாக வந்துடுது. இப்போ மிஷினை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபுல் வியூ காமிக்கிறோம் பாருங்கள். அந்த பிவிசி பாடி வந்து நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இது மெஷினோட டேட்டா பிளேட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் பவரு வோல்டேஜ்லேருந்து எல்லாம் ஆர்பிஎம் எல்லாமே டேட்டா பிளேட்டு. இதில் ரெண்டு டேட்டா பிளேட் வரும், ஒன்று சைடில் வரும், இன்னொன்று வந்து இந்த மாதிரி பேக் சைடில் டேட்டா பிளேட் வரும். இப்போ நான் அந்த பிவிசி பாடியோட குவாலிட்டி சொன்னேன் இல்லையா, இதை நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நல்ல ஹீட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும். அதே மாதிரி நல்ல குவாலிட்டியான பிவிசி பாடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுற அந்த கண்ட்ரோலர், கவர்னர்னு சொல்லுவோம் அதை. கண்ட்ரோலர் வந்து நல்ல குவாலிட்டியான கவர். நம்ம லாஸ்ட்டில் அதை ஓட்டி காமிப்போம் ட்ரையலு, அப்போ தெரியும் இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம லோடு வந்து நல்லா ஏறி இறங்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கார்பன் வந்து ஆட்டோ கட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா, கார்பன் தீர்ந்து போச்சுன்னா இது லைட் எரியிற அந்த இண்டிகேட்ரு. அதே மாதிரி இது வந்து சுவிட்ச் நமக்கு sliding button eleven E model use பண்ணுறவங்களுக்கு தெரியும், நல்ல ஸ்மூத்தாக இருக்குது. இது வந்து விலை கம்மியான பிரேக்கர் வாங்கினீங்கன்னா கொஞ்ச நாளில் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடும் உடஞ்சிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது அந்த ஸ்லைடிங் பட்டன் வந்து. அதே மாதிரி ஹேண்டிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ரப்பர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. வேர்வை ஏதாவது வந்துச்சுன்னா கூட கையிலேருந்து உருகாத அளவுக்கு நல்ல பிடி வந்து தளராமல் இருக்கிற மாதிரி நல்ல ரப்பரில் மேலே கோட்டிங் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்டில் இந்த நாலு போல்ட்டு இந்த பிவிசி பாடியும் மெட்டல் பாடியும் சேர்கிற இடமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக நல்ல ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கு. அதோட பெயிண்டிங் குவாலிட்டியும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி மவுத் செட்டு சும்மா வெறும் வட்டமாக இருக்கிற மாதிரி இல்லாமல் அந்த நேர் நேர் கோடாக அது உடஞ்சி விடாமல் இருக்கிற கூடுதலாக கிரிப் அந்த இதுவும் கொடுத்துருக்காங்க இந்த இதில். அதே மாதிரி ஹேண்டில் பாருங்கள், நல்ல அருமையான ஹேண்டில். இது வந்து ஒரு சில ஹேண்டில் சிக்கும் திருப்பும்போது. அதே மாதிரி ஹேண்டில்லையுமே ரப்பர் கோட்டிங் வந்து போட்டிருக்காங்க. நமக்கு ஹேண்டில் பிடிச்சிங்கன்னா வேர்வை படும்போது ஹேண்டில் வழுக்காது. அதுக்கப்புறம் இப்போ வந்து பவர் கார்டு இந்த மிஷினில் இது ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸு, ஆர்மச்சூர் காயில் ரெண்டுமே டபுள் இன்சுலேஷனு. நல்லா லோடு கொடுக்கும்போது பவர் கார்டு ப்ராப்பராக இல்லைன்னா ப்ளக்கு கிட்டேலாம் எரிஞ்சு போயிடும். அதுக்கு ஈக்குவலாக நல்ல பவர் கார்டு ஹெவியான, நீங்கள் கையில் எடுக்கும்போதே தெரியும் நல்லா ரப்பர் இன்சுலேட்டடு பவர் கார்டு இது வந்து. அதே மாதிரி பேக் சைடில் ஏர் வந்துட்டு மிஷின் வந்து ஏர் கூலிங்கிறனால ரிவர்ஸில் ஏர் போகிற பகுதி இது. ஏதாவது பெரிய பீஸ் உள்ளே போயிடாமல் பானா கட்டிங் மாதிரி வச்சு சேஃப்டி போட்டிருக்காங்க. அது இதில் எல்லாத்தையும் காட்டணும். இதில் தலையாய இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கார்பன் வந்து உங்களுக்கு தீர்ந்து போச்சுன்னா நீங்கள் வந்து வெளியில் ஒரு சர்வீஸ் சென்டர் கொண்டு போய் தான் நீங்கள் வந்து கலட்டி அந்த கார்பனை வந்து மாற்றுற மாதிரி மொத்தமாக கலட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும் பின்னாடி அந்த கருப்பு கலர் எல்லா செட்டிங்குமே. ஆனால் இந்த மிஷினில் அப்படி இல்லாமல் கார்பன் மட்டும் நீங்கள் வேலை பார்க்குறவங்களே ஒரு டெக்னீஷியனே கார்பனை அந்த மூடியை மட்டும் கழட்டிட்டு, இப்போ பார்த்தீங்களா இது மாதிரி கழட்டிட்டு நீங்கள் கார்பனை மட்டும் ஈஸியாக ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த மா இந்த மாடலை வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்காக அதுக்கு ஸ்பேர் வந்து வித்தியாசமாக இருக்குமா அப்படின்னா அப்படி இல்லை. அந்த பகுதியை ரெண்டாக பிரித்து நமக்கு வசதிக்காக கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு கஸ்டமர்கிட்ட இருந்து ரிவ்யூ எடுத்து நமக்கு என்னெல்லாம் தேவையோ அதை நம்ம செ நம்ம கேட்டு செஞ்சு கொடுத்த மாதிரி நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அருமையான மிஷின் இது. நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு வாட்ஸ் லோடு சொன்னோம் இல்லையா, அது எடுக்குதா, லோடு உண்மையிலே இருக்கானா? இப்போ நோ லோடில் பாருங்கள், நமக்கு வந்து எத்தனை ஆம்பியர் எடுக்குது. நம்ம நோ நோ லோடு ஸ்பீடு லோடே கொடுக்காமலே அஞ்சு ஆம்பியர் அசால்ட்டாக ஆயிரம் வாட்ஸ் வந்து நம்மளை அடிக்காமலே லோடு எடுத்துகிட்டு இருக்கு. இந்த மிஷின் வந்து நம்மகிட்ட இப்போ நிறைய ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.